வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நியூ DTH நம்ம வாங்கும் பொழுது எந்த DTH வந்து கம்பேர் பண்ணி வாங்கலாம், எது நமக்கு பேக்கேஜ் காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக ரிவ்யூ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், லென்த்தாக தான் இருக்கும், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம டாடா பிளே Airtel DTH பற்றி மட்டும்தான் கம்பேரிசன் பார்க்க போகிறோம். இது ஒரு பார்ட் 1 வீடியோ. பார்ட் 2ல் கண்டிப்பாக நம்ம வீடியோகான் சன் டைரக்டை பற்றி நம்ம கம்பேரிசன் பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு ஃபுல் HD TV வச்சுருக்கேன். எனக்கு வந்து இன்ச்சஸ் அதிகமாக இருக்குது, 32, ஸோ 43, 42, 55, 65 இந்த மாதிரி நான் வந்து பிராண்டடான டிவி வச்சுருக்கேன். எனக்கு வந்து பெஸ்ட்டான ரெசல்யூஷனில் ஒரு DTH வேணும், அதே சமயம் எனக்கு சேனல்ஸ் அதிகமாக வேணும், கிளாரிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்க மட்டும் பாருங்கள். மெயினாக நான் வந்து கம்பேரிசன் ரெண்டு DTHமே பண்ணியிருப்பேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். காஸ்ட் வைஸ், பேக்கேஜ், எந்த மாதிரி புக்கிங் பண்ணலாம் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஒரு DTH நீங்கள் புக் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா காமனாக என்னென்ன மெட்டீரியல் வரும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஒரு ஃபுல் HD box, அடுத்து பேக்கேஜு, உங்களுக்கு வந்து 10 metre wire, dish antenna, LNB fitting வந்து அங்கே நியர்பை டெக்னீஷியன் வந்து ஃபிட் பண்ணி விட்ருவாங்க. ஒயர் பார்த்தீங்கன்னா 10 மீட்ரு ஒயர் மட்டும்தான் ஃப்ரீயாக வரும். 33 அடி வரும் உங்களுக்கு. 10 மீட்டருக்கு மேலே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு மீட்ரு பார்த்தீங்கன்னா 12 ரூபா இல்லைன்னா 15 ரூபா அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். ஃபிட்டிங் சார்ஜ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு வந்து பேக்கேஜோட இன்க்ளூடிங் தான். அதை நான் வந்து எப்படி புக் பண்ணுறது எல்லாமே நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சிக்னல் கம்ப்ளைண்ட்டை பற்றி நிறைய ரூமர் இருக்குது. டாடா பிளே Airtel DTHல ஒருத்தவங்க வாங்கும்பொழுது டாடா ஸ்கையா சிக்னல் வராது, ஏர்டெலா ஐயோ சிக்னல் வராது, டாடா ஸ்கை போடுங்க இல்லைன்னா ஏர்டெல் போடுங்க, மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. காமனாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சிக்னல் வந்து எந்த DTHலையுமே உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வராது. ஏன்னா இப்போ முன்னத்த காலம் மாதிரி கிடையாது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டரில் தான் டெக்னீஷியன் சிக்னல் வைக்கிறாங்க. அதே சமயம் ட்ரில் பண்ணி தான் உங்களுக்கு டிஷ்ஷே ஃபிட் பண்ணுறாங்க. அதனால 100% பார்த்தீங்கன்னா சிக்னல் கம்ப்ளைண்ட் வராது. ஸோ அப்படியே உங்களுக்கு சிக்னல் கம்ப்ளைண்ட் வந்தாலும் நியர்பை வந்து உங்களுக்கு டெக்னீஷியன் பார்த்து கொடுத்துருவாங்க. கஸ்டமர் கேர் சர்வீஸ்லேருந்து புக் பண்ணோம் அப்படின்னா பார்த்து கொடுத்துருவாங்க. சிக்னல் கம்ப்ளைண்ட் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா உங்கள் பில்டிங்கோ உங்கள் வீடோ இதை சுற்றி எந்த ஒரு பெரிய மரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகும். வர டெக்னீஷியன் சொல்லுவாங்க இந்த மாதிரி சிக்னல் வரும் வராது அப்படிங்கிறது. உங்கள் சைடில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சிக்னல் கம்ப்ளைண்ட் வராது, ஏர்டெலாக இருந்தாலும் சரி டாடா பிளேயாக இருந்தாலும் சரி. அடுத்து இந்த DTH எப்படி நம்ம புக் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பிளான் டீட்டெயில் சேனல்ஸ் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த இதில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை புக் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருவோம். புக்கிங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நியர்பை டாடா பிளே Airtel ஆஃபீஸ் போய் பாருங்கள். அப்படி எங்களுக்கு யாரும் தெரியாது அப்படின்னா ஆன்லைனில் நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எங்களுடைய சர்வீஸ் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 4 மணி நேரம் இல்லைன்னா 1 டேக்குள்ளே இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் மார்னிங் எங்களுக்கு புக்கிங் கொடுத்தீங்க அப்படின்னா அன்றைக்கு ஈவினிங்குள்ளே பண்ணி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா ஆஃப்டர்நூனுக்குள்ளே பண்ணி கொடுத்துருவாங்க. டெக்னீஷியன் அவைலபிள் இல்லை அப்படின்னா அடுத்த நாள் பண்ணி கொடுப்பாங்க.
Airtel DTH பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிஓடி இருக்குது. அதாவது வந்து டெக்னீஷியன் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க கையிலே கேஷ் கொடுக்கலாம். டாடா பிளே பொறுத்தளவுக்கு எங்களுக்கு தான் நீங்கள் அமௌண்ட் அனுப்பணும். கூகுள் பே, ஃபோன்பேல எங்கள்கிட்ட நீங்கள் புக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க டெக்னீஷியனை வந்து ஸ்பாட்டில் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்ல எங்களுக்கு தான் நீங்கள் டேரெக்டாக அனுப்பணும். இந்த மாதிரி வசதி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் கேட்கலாம், ஒரு டிஷ் வந்து ஃபிட் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னா நாங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ தாராளமாக நீங்கள் எங்களையும் காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய நம்பர் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி, டாடா பிளேயாக இருந்தாலும் சரி, 24x7 customer care நம்பருக்கு தமிழில் தான் பேசுவாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி இதே மாதிரி தான் நியூ கனெக்ஷன் எப்படி நம்ம புக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுறோம், அதேமாதிரி சர்வீஸ்லாம் கொஞ்சம் குவாலிட்டியாக சீக்கிரமாகவே வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. அதிகபட்சம் 4 ஹவரில் முடிப்பாங்க, இல்லைன்னா அன்றைக்கு டே எண்டுக்குள்ளே முடிச்சிருவாங்க. நியூ கனெக்ஷன்னாலும் ஆள் இல்லை அப்படின்னா அடுத்த நாள் தான் வருவாங்க. சர்வீஸை பொறுத்தளவு கண்டிப்பாக அன்னைக்கு டே எண்டுக்குள்ளே முடிக்கணும். ஸோ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறத பொறுத்து இருக்குது. ஈவினிங் கொடுத்தீங்க அப்படின்னா மறுநாள் அடுத்த நாள் தான் வருவாங்க, டுமாரோ தான் வருவாங்க. நீங்கள் அன்னைக்கு டே ஆஃப்டர்நூன் மார்னிங் கொடுத்தீங்க அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. கம்ப்ளைண்ட் விசிட்டிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா வாரண்டியில் இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீ, 1 இயர் வாரண்டி கொடுப்பாங்க. பாக்ஸுக்கு மட்டும்தான் 1 இயர் வாரண்டி. வேறு மெட்டீரியல் ஏதாவது போச்சு அப்படின்னா சார்ஜ் பண்ணுவாங்க. எல்என்பி, வயரு, அடுத்து ரிமோட்டு, அடாப்டர், இதுக்கு எல்லாமே வாரண்டி கிடையாது. பாக்ஸுக்கு மட்டும் 1 இயர் வாரண்டி. பாக்ஸ் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீயாக கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்க 1 இயருக்கு. அடுத்து 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு விசிட்டிங் சார்ஜ் மட்டும் 200 வரும் இந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பாக்ஸ்னுடைய டைப் பார்க்கலாம். ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பாக்ஸ் இருக்குது. ஹெச்டி பாக்ஸு, அடுத்து ஆண்ட்ராய்டு பாக்ஸ், எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து டாடா பிளேயில் அதே மாதிரி தான் ஹெச்டி பாக்ஸு, பிஞ்ச் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸு. ஸோ நீங்கள் ஆண்ட்ராய்டு பாக்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் டிவி ஸ்மார்ட் டிவியாக இல்லை அப்படின்னா மட்டும் வாங்குங்க. ஒரு கன்வெர்ட்டர் மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகி கொடுக்கும். இந்த ஓடிடி எல்லாமே பார்த்துக்கலாம். அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எக்ஸ்ட்ரா பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் டிவியை ஆண்ட்ராய்டு டிவி அப்படின்னா நீங்கள் ஹெச்டி பாக்ஸ் போகிறது தான் பெட்ரு. ஏன்னா அதுலேயே நல்ல ஒரு ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன் தான் கிடைக்கும். இல்லை எனக்கு குவாலிட்டி அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் எதுவும் சூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஹெச்டியில் வரக்கூடிய உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி சேனல் தான் அதுலேயும் கொடுக்க போகிறாங்க. 4K channel ஃபியூச்சரில் வந்தால் மட்டும்தான் அந்த பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சன் டிவிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி தரத்தில் தான் கொடுக்குறாங்க. 4Kல அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் போட்டிங்கன்னா 4K குவாலிட்டியில் நீங்கள் டிவியில் வியூ பண்ணலாம். இப்போ வரைக்கும் எந்த ஒரு சேனலுமே இந்தியாவில் 4K channel கிடையாது. ஃபுல் ஹெச்டி சேனல் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு 2 பாக்ஸ் மாடல் தான் ஏர்டெல்லில் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாறி மாறி வந்துட்டுருக்கும். நீங்கள் புக் பண்ணும் பொழுதே இந்த பாக்ஸ் தான் வேணும், இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி புக் பண்ண முடியாது. ஆஃபீஸில் எந்த பாக்ஸ் லேட்டஸ்ட்டாக இருக்கோ அதுதான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா HVC smart அப்படிம்பாங்க. இதில் வந்து 2 amps adapter, remote, HDMI pin உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே சமயம் அந்த பாக்ஸில் மினி 100 அப்படிம்பாங்க. இந்த பாக்ஸும் உங்களுக்கு சேம் டைப் தான். உங்களுக்கு ஏர்டெல் பாக்ஸ் போடுறதுல ஒரு அட்வான்ஸ் இருக்குது. பேக் சைடு உங்களுக்கு USB board கொடுத்துருப்பாங்க, பென்ட்ரைவ் போர்ட்டு. பென்ட்ரைவ் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ண மூவி எல்லாமே பார்த்துக்க முடியும் உங்களால். ஜஸ்ட்டு கலைஞர் டிவி தான் வச்சுருக்கிறேன், ஸ்மார்ட் டிவி இல்லை, எங்கள்கிட்ட ஒரு நார்மல் டிவி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ண படங்களும் பார்த்துக்க முடியும். ஏர்டெல்லில் மட்டும்தான் அந்த ஆப்ஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு நல்ல ஆப்ஷன்.
நெக்ஸ்ட்டு டாடா ப்ளே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுலேயுமே ஃபுல் ஹெச்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தோம்னா இந்த மாதிரி மெட்டல் சம்மந்தப்பட்ட ஒரு பாக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா அடாப்டர் 1.5 ஆம்ஸு, ஒரு ரிமோட்டு, HDMI போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா PVC box, இந்த மாதிரி பிளாஸ்டிக் மெட்டல் கலக்காத பிளாஸ்டிக் பாக்ஸ். இந்த ரெண்டு மாடலுமே மாற்றி மாற்றி கொடுத்துட்ருப்பாங்க. இதில் நீங்கள் USB போட்டாலும் சப்போர்ட் ஆகாது. ஏர்டெல்லில் சப்போர்ட் ஆன மாதிரி USB போட்ட இதுலேயுமே சப்போர்ட் ஆகாது. ஓகேங்களா? இது ஃபுல் ஹெச்டி பாக்ஸ் தான் உங்களுக்கு 1080p ரெசல்யூஷனில் கொடுக்கும். இந்த ரெண்டு மாடல் வந்து டாடா ப்ளே ஏர்டெல் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு நியூ கனெக்ஷன் வாங்கும்பொழுது எந்த மாதிரி பேக்கேஜ் வந்து ஆக்டிவேட் பண்ணி தராங்க அதை பார்த்துடலாம். Airtel DTH பொறுத்தளவுக்கு தமிழ் என்டர்டைன்மெண்ட் ஹெச்டி பேக் அப்படிங்கிற ஹெச்டி பேக் ஒன்று இருக்குது. எஸ்டி பேக்கும் போட்டு தருவாங்க. ஹெச்டி பாக்ஸ்லேயே நார்மல் பேக்கேஜும் போட்டு தருவாங்க. Tamil family kids and pack அப்படிங்கிறத போட்டு தருவாங்க. இதனுடைய எம்ஆர்பி பார்த்தோம்னா 6 மந்த்துக்கு 2350 ஹெச்டி டிஎன் என்டர்டைன்மெண்ட். அதே சமயம் நமக்கு எஸ்டி பேக் பார்த்தோம்னா தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் 2250. இந்த ஹெச்டி பேக்கில் 14 ஹெச்டி வரும், 7 கிட்ஸு, 4 ஸ்போர்ட்ஸ் வரும். ஹெச்டி பேக்கை பொறுத்தளவுக்கு Airtel DTHல டாடா பிளேயை கம்பேர் பண்ணும்பொழுது Airtel DTHல நமக்கு அதிகமான ஹெச்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க இப்போ வரைக்கும். இந்த எம்ஆர்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக மாறும். இப்போ டேட்டில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். 6 மந்த்து 1 இயர்க்கு ஆரம்பித்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதனுடைய எம்ஆர்பி எல்லாமே மாறும், ரீசார்ஜ் ரேட் எல்லாமே மாறும். இப்போ வரைக்கும் இந்த ரீசார்ஜ் நியூ கனெக்ஷன் பேக்கேஜ் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த வீடியோ பார்க்கும்பொழுது அப்போதைக்கு எந்த ஆஃபர் இருக்கோ அந்த மாதிரி ஆஃபர் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். Airtel DTHல 14 HD தராங்க. Sun TV, KTV, Sun Music, Vijay TV, Vijay Super, Star Sports Tamil இந்த மாதிரி HD தராங்க. அடுத்து இன்ஃபோடைன்மெண்ட்டில் TLC World, Discovery, Nat Geo World, National Geography, Animal Planet. அடுத்து ஸ்போர்ட்ஸில் 2 ஸ்போர்ட்ஸ் தராங்க. ஹீரோ ஸ்போர்ட்ஸ், ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 2 இந்த ஹெச்டி மட்டும் தராங்க. அடுத்து ஏர்டெல்லில் வரக்கூடிய 60+ தமிழ் சேனல் எல்லாமே தந்துடுறாங்க. FDA channels, Vijay group, Zee group, Raj group, Mega group, Polimer, FTA news channel, Kalaignar TV இந்த மாதிரி தந்துடுறாங்க. கிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 சேனல் தராங்க. Cartoon Network, Discovery Kids, Hungama, Pogo, Kubera, Chutti TV, ETV Balabharat. இந்த லிஸ்ட் எல்லாமே நான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கங்க. இன்ஃபோடைன்மெண்ட்டில் இந்த மாதிரி ஹெச்டி சேனலே தந்துடுறதுனால எஸ்டி சேனல் எதுவுமே பெருசாக தர்றதில்ல. ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா Star Sports 1 first, Star Sports 3, DD Sports, Sony 10 4 Tamil இது மட்டும்தான் தராங்க ஸ்போர்ட்ஸில். அடுத்து நெக்ஸ்ட்டு டாடா பிளேயோட நியூ கனெக்ஷன் பார்த்தோம்னா தமிழ் தலைவா ஹெச்டிஎஸ் பேக், இந்த ஒரே ஒரு பேக்கு தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. நியூ கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த்துக்கு 2260 ரூபா வரும். 1 மந்த்துக்கும் கொடுத்துருக்குறாங்க இவங்க 1300 ரூபா. 13 மாதத்துக்கு இன்னொரு பேக் இருக்குது. 1 இயர் ப்ளஸ் 1 மந்த்து 3000 ரூபா பேக்கு. இந்த மாதிரி பேக் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்த பேக்கேஜும் இருக்குது. அந்த பேக்கேஜெல்லாம் வேஸ்ட்டு தான். நம்ம சேனல் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணிக்கலாம். என்னையை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிற பேக் மட்டுமே சூஸ் பண்ணுங்கள், அதான் ஒரு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். வேறு எதுவும் HD channels Zee Tamil, Vijay Super, Vijay TV இதெல்லாம் வேணும் அப்படின்னா டாடா ஸ்கைல எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு 300 400 இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கிறது தான் பெட்ரு. ஸோ இப்போ எந்தெந்த சேனல் உங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்துருவோம். டாடா ஸ்கையில் டாடா ஸ்கை பொறுத்தளவுக்கு ஹெச்டி சேனல் அப்படின்னு பார்த்தோம்னா 9 ஹெச்டி தான் தராங்க. அதில் தமிழில் 4 தான் வரும். Sun TV, Jaya TV, KTV, Sun Music மட்டும் தான் தருவாங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸில் ஹீரோ ஸ்போர்ட்டு, டிஸ்கவரியில் 1, Cartoon Network, Discovery World, Animal Planet, TLC இந்த மாதிரி 9 ஹெச்டி தான் தருவாங்க. அடுத்து டாடா பிளேயில் வரக்கூடிய எஸ்டி சேனல் 60+ எஸ்டி சேனல் எல்லாமே வந்துடும்.
ஏர்டெல்லோட கம்பேர் பண்ணும்போது எஸ்டி எல்லாமே Mega group, Raj group, Polimer group, Kalaignar group, FTA channels இது எல்லாமே வந்துடும். ஸ்போர்ட்ஸும் ஏர்டெல் மாதிரி தான். சோனி 10 4 மட்டும் கொடுக்க மாட்டாங்க. Star Sports Tamil, Star Sports 2 first இந்த மாதிரி சேனல் மட்டும் தான் கொடுப்பாங்க. அடுத்து நாலேஜ் லைஃப் ஸ்டைலில் ஒரு 5 சேனல் தராங்க. National Geography, Nat Geo, Discovery Science, History TV இந்த மாதிரி சேனல் தராங்க. கிட்ஸில் பார்த்தீங்கன்னா 10 சேனல் தராங்க. ஏர்டெல்லோட கம்பேர் பண்ணும்போது இது அதிகம் தான் கிட்ஸை பொறுத்தளவுக்கு. Hungama, Nick, Cartoon Network, Pogo, Discovery, Sonic Nickelodeon, Sonia இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பேக்கேஜில் சூஸ் பண்ணணும் அப்படின்னா நியூ கனெக்ஷனில் டாடா ஸ்கையில் பார்த்தீங்கன்னா இந்த 13 மாதம் பேக் ஒரு பெட்டரான பேக். 3000 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா எல்லா ஃபிட்டிங்கோடு பண்ணி கொடுத்துருவாங்க. 13 மாதத்துக்கு வரும் 1 இயருக்கு. ஏர்டெல்லில் 1 இயர் பேக்கேஜ் கிடையாது. 1 இயர் பேக்கேஜ் இருக்குது, எஸ்டி பேக்கேஜ் மட்டும் இருக்குது. 3250 ரூபா. இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு டாடா பிளேயில் வந்து எனக்கு 1 இயருக்கு மேலே வேணும் அப்படின்னா இந்த ஒரு பெஸ்ட்டு பேக்கேஜ், இந்த 3000 ரூபா பேக்கேஜ் எடுத்துக்கங்க. 13 மாதத்துக்கு வந்துடும் ஹெச்டி சேனல். ஏர்டெல்லோட கம்பேர் பண்ணும்போது ஏர்டெல்லில் 1 இயருக்கு வந்து ஹெச்டி பேக் எதுவுமே கிடையாது. நியூ கனெக்ஷனில் 6 மந்த்து மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே சமயம் டாடா ஸ்கையில் 3 பேக் இருக்குது. 1 மந்த்துக்கு 1300 ரூபா வரும். ஒரு மாதம் மட்டும் ஃபிட்டிங் சார்ஜோட செகண்ட் மந்த்லேருந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 6 மந்த்துக்கு வேணும்னா 2260 ரூபா, 1 இயருக்கு வேணும்னா 3000 ரூபா. இந்த ஹெச்டி சேனல் மினிமமான ஹெச்டி தான் வரும். டாடா ஸ்கைலாம் எல்லா ஹெச்டியுமே இருக்குது. Vijay Super, Zee Thirai, Zee Tamil, Colors Tamil, இந்த மாதிரி Star Sports 1 Tamil, Sony 10 4 Tamil HD, இது எல்லாமே ஹெச்டி தான். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா தான் ஆட் ஆன் பண்ணிக்கணும், அமௌண்ட் போட்டு தான் பண்ணிக்கணும். பேக்கேஜில் இந்த தமிழ் தலைவா ஹெச்டிஸ்லாம் வராது. ஏர்டெல்லோட கம்பேர் பண்ணும்பொழுது விஜய் டிவி ஏர்டெல் இருக்குது. அதே சமயம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் ஹெச்டியும் கொடுக்குறாங்க, விஜய் சூப்பர் ஹெச்டியும் கொடுக்குறாங்க ஏர்டெல்லில் பேக்கேஜோடைய டிஎன் என்டர்டைன்மெண்ட் தமிழ் ஹெச்டி பேக்கில். ஆனால் டாடா பிளேயில் அது கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஃபைனலாகவே நம்ம டாடா பிளே ஏர்டெல் டிடிஹெச்சில் சேனலை கம்பேர் பண்ணும்பொழுது எஸ்டி சேனல் நம்ம தேவையான சேனல் எல்லாமே வச்சுருக்காங்க. மக்கள் பார்க்கக்கூடிய எல்லா சேனலுமே வச்சுருக்காங்க. ஒரு 2 சேனல் மட்டும்தான் டாடா பிளேயில் அதிகமாக இருக்குது. இந்த Moon TV, peppers TV இது ரெண்டு மட்டும்தான் அதிகமாக வச்சுருக்காங்க டாடா பிளேயில். அதே சமயம் டாடா பிளேயில் புது யுகம் அப்படிங்கிற ஒரு புதிய தலைமுறையோட சேனல் வந்து வராது. ஏர்டெல் டிடிஹெச்சில் அது இருக்குது. ஏர்டெல் டிடிஹெச்சில் இப்போ வரைக்குமே மூன் டிவி, பெப்பர்ஸ் டிவி எடுக்க கிடையாது. இவங்க ஹெச்டியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க ஏர்டெல் டிடிஹெச். ஓகே, சேனலை கம்பேர் பண்ணும்போது இவ்வளோ காமனாக எல்லா சேனலுமே வச்சுருக்காங்க. ஏன்னா ஏர்டெல் டிடிஹெச்சில் போன இயர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெகா குரூப்பே வராமல் இருந்துச்சு. அடுத்து வேந்தர் டிவி இந்த மாதிரி நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாமே காமனாக எடுத்துட்டாங்க. எங்ககிட்டையும் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத காட்டிக்கிறாங்க. ஸோ அதனால் சேனலை பொறுத்தளவுக்கு கம்பேர் பண்ண தேவையில்லை. அதே சமயம் 2 நெட்ஒர்க்லையுமே ஹெச்டி சேனல் 12 சேனல் வச்சிருக்காங்க. ஸோ அதை வீடியோ நம்ம லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்து நீங்கள் கேட்கலாம், 6 மந்த் எனக்கு வந்து பேக்கேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் 1 மந்த் பேக்கேஜ் எவ்வளோ வரும், 6 மந்த் ரீசார்ஜ் எவ்வளோ வரும் ரெண்டு நெட்ஒர்க்குமே அப்படின்னு கேட்கலாம். 6 மந்த்துக்கு ஏர்டெல் டிடிஹெச் பார்த்தோம்னா ஹெச்டி பிளான் 1398 இப்போ கரண்ட்டில் அப்ளிகபிளாக இருக்குது. எஸ்டி பேக் 1298 கிட்ஸோட வேணும் அப்படின்னா ஏர்டெல்லில். எனக்கு வந்து நார்மலாக எஸ்டி பேக் வேணும் 6 மந்த்துக்கு தமிழ் சேனல் மட்டும் வந்தால் போதும்னா 1148 ஏர்டெல் டிடிஹெச்சில். இது எல்லாமே மைனஸில் இருந்தது அப்படின்னா நாங்கள் வந்து அதிகமாக தான் அமௌண்ட்டு கேட்போம், 50 ரூபா அதிகமாக கேட்போம். ப்ளஸில் இருந்தால் மட்டும்தான் இந்த ரீசார்ஜ் வரும்.
அதே சமயம் ஹெச்டி பேக்கை பொறுத்தளவுக்கு 1 மந்த்துக்கு 288, 1 மந்த்துக்கு நார்மல் பேக்கு எஸ்டி பேக்கு 228. இதெல்லாம் ஏர்டெல் டிடிஹெச்சில். அதே சமயம் டாட்டா பிளேயில் பார்த்தீங்கன்னா 3 பேக்கு தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு 1 மந்த்துக்கு 229. இந்த பேக்கேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஹெச்டி சேனல் எல்லாமே வந்துடும். ஏர்டெல் டிடிஹெச்சில் 1 மந்த்துக்கு 278 ப்ளஸ் மைனஸோட ஒரு 300 ரூபா வந்துடும் உங்களுக்கு. ஆனால் டாட்டா பிளேயில் மட்டும்தான் 1 மந்த்துக்கு எல்லா ஹெச்டியும் கொடுத்துட்றாங்க. இந்த தலைவா பேக்கேஜில் வரக்கூடிய 4 ஹெச்டி, மொத்தம் 9 ஹெச்டி, தமிழில் 4 ஹெச்டி கொடுத்துருவாங்க. Sun TV, KTV, Sun Music, Jaya TV இதெல்லாமே 229க்கே உங்களுக்கு 1 மந்த்துக்கே வந்துடும். ஏர்டெல்லை கம்பேர் பண்ணும்பொழுது 1 மந்த்துக்கு டாட்டா பிளேயில் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர், ஒரு 50 ரூபா டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. 6 மாதத்துக்கு பண்ணால் 1374 இதே பேக் தலைவா பேக்கு. அதே சமயம் எஸ்டி பேக் நார்மல் சேனல் மட்டும் போதும் அப்படின்னா 6 மாதத்துக்கு 1145. 1 மந்த்துக்கு 1 ரூபா மட்டும்தான் குறையும், 228 மட்டும்தான் வரும். டாட்டா பிளேயில் பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு ஹெச்டி பேக் மட்டும்தான் ப்ரொவைட் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு டாட்டா பிளே பொறுத்தளவுக்கு 1 மந்த்துக்கு நார்மல் சேனல் மட்டும் எஸ்டி சேனல் மட்டும் வந்தால் போதுன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் வராது, 1 ரூபா மட்டும்தான் குறையும், 228. அதனால் ஹெச்டி பேக் எடுக்கிறது தான் பெட்டர். நீங்கள் ஒரு ஹெச்டி பாக்ஸ் அப்கிரேடோ இல்லை பாக்ஸோ ஏதோ சேஞ்ச் பண்ணிக்கோங்க டாட்டா பிளேயை பொறுத்தளவுக்கு. டாட்டா பிளேயில் வந்து நாங்கள் 1 மந்த்து அதிகமாக ரீசார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஹெச்டி பேக் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். அவங்க லான்ச் பண்ணுறதுலேருந்தே இப்போ வரைக்கும் 1 மந்த்துக்கு கம்மியான காசில் தான் ஹெச்டி சேனல் கொடுத்துட்ருக்குறாங்க. ஏஜை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அப்பப்போ மாறும். ஒரு 2 மந்த் 3 மந்த்து இல்லைன்னா 6 மந்த் ஒன்ஸ் வந்து இந்த சேனல்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். ரீசார்ஜ் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லைன்னா டிக்ரீஸ் ஆகும். இந்த ஒரு ஆஃபர் பிளானை நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சேனலோட வரிசையை பற்றி நிறைய கேட்டிருந்தாங்க ஏர்டெல் டாட்டா பிளேயில். ஏர்டெல்லில் வந்து எனக்கு பர்டிகுலராக பிடிச்சிருக்கும் இந்த சேனலோட வரிசையை பொறுத்தளவுக்கு. நீங்கள் செட்டப் பாக்ஸ் டிவி ஆன் பண்ண உடனே அட்வர்டைஸ்மெண்ட் சேனல் 100வது சேனல் தான் ப்ளே ஆகும். ஏர்டெல் டிடிஹெச்சில் 748லேருந்து நமக்கு தமிழ் சேனல் ஸ்டார்ட் ஆகும். ஏர்டெல் டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு நீங்கள் 1 by 1 அடுத்தடுத்த சேனல் வந்து ப்ளே ஆகும். இப்போ ஹெச்டி பேக் போட்டிருந்தீங்க அப்படின்னா எஸ்டி சேனல் ப்ளே ஆகாது. எஸ்டி சேனல் போட்டிருந்தீங்கன்னா ஹெச்டி சேனல் ப்ளே ஆகாது. ஏர்டெல் டிடிஹெச்சில் எந்த சேனல் அடுத்தடுத்து ப்ளே ஆகுதோ அதே தான் வந்துட்டுருக்கும். இடையில அட்வர்டைஸ்மெண்ட் சேனல்ஸ்லாம் பெருசாக வராது உங்களுக்கு ஏர்டெல் டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு. ஆனால் டாட்டா பிளே டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 4 டிஜிட்டில் தான் ஆரம்பிக்கும். 1503. நீங்கள் ஃபேவரட்டில் செட் பண்ணிக்கலாம். ஃபேவரட்டில் செட் பண்ணால் 900லேருந்து வரும். நீங்கள் ஃபேவரட்டில் செட் பண்ணல அப்படின்னா கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கும் இவங்களோட சேனல் வரிசையை பொறுத்தளவுக்கு. ஏன்னா இடையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 சேனல் கொடுத்துருக்காங்க அட்வர்டைஸ்மெண்ட் சேனல். எதுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த இதில் வந்து கமெண்டில் ஃபீட்பேக்காகவே சொல்லுங்கள். இந்த launching Tata play, launching Tata பிளேனே நிறையா கொடுத்துருப்பாங்க. அடுத்து தமிழ் சினிமா கிளப்னே பார்த்தீங்கன்னா ஒரு 3 சேனல் இடையில கொடுத்துருக்காங்க. அடுத்து டாட்டா பிளேயில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச்டி பேக் போட்டுக்கிறீங்க அப்படின்னா அந்த எஸ்டி சேனலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும், இந்த சேனலுக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள் அப்படின்னு. ஆனால் ஏர்டெல் டிடிஹெச்சில் அடுத்தடுத்த சேனல் மாறிட்டே போகும். எந்த சேனல் ப்ளே ஆகுதோ அதான் மாறிட்டே போகும். நம்ம ரிமோட்டில் மாற்றும் பொழுது நீங்கள் அந்தந்த சேனல் எல்சிஎன் வச்சிங்க அப்படின்னா டேரெக்டாக போயிடும். நீங்கள் ஒவ்வொரு சேனலாக மாற்றினீங்க அப்படின்னா டாட்டா பிளேயில் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் வந்து ரீசார்ஜ் பண்ண சொல்லியே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இந்த Zee Thirai, Zee Tamil, Colors Tamil HD, Vijay Super HD இந்த மாதிரி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கேஜில் இருக்காது, எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணணும். ஆனால் ஏர்டெல்லில் மாதிரி அடுத்தடுத்த சேனல் வந்து அப்டேட் ஆகிட்டே போச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், யூசர் ஃப்ரெண்டாக இருக்கும் சேனல் மாற்றுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இவங்க அப்டேட்டே பண்ணலை. இது ஒரு அப்டேட் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். மற்றபடி சொல்லணும் அப்படின்னா காமனாக சேனல்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு நீட்டான இதுதான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் குறை சொல்கிற மாதிரி கிடையாது. ஓகே, அவ்வளோதான். ஃபைனலாக இந்த ரெண்டு நெட்வொர்க் டாடா ப்ளே Airtel DTH பொறுத்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ரிவ்யூ நான் கொடுத்துருப்பேன் அப்படிங்கிறத நம்புறேன். நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள் எந்த DTH வாங்கலாம். நீங்கள் ஒரு LED டிவியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம், எல்லாமே சொல்லிட்டீங்க, இந்த பிக்சர் குவாலிட்டியை பற்றி சொல்லலை, இதுதான் வாங்கலாம் இதுதான் வாங்கக்கூடாது அப்படிங்கிற சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி கிடையாதுங்க. எல்லா நெட்வொர்க்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல் HD டெக்னாலஜியில் தான் கொடுக்குறாங்க. நம்மளுடைய package cost wise channel wise இதை பார்த்து மட்டுமே நீங்கள் கம்பேர் பண்ணி எடுங்க. நான் எதற்காக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட் வீடியோகான் நான் சொல்லலை அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லுவேன், அதுலேயே உங்களுக்கு புரியும். ஏன்னா காமனாக ரெண்டு Tata Play Airtel network use ஆகிற ஃபங்க்ஷன் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க சேனல் லிஸ்ட்டு காஸ்ட் வைஸில் மட்டும்தான் மாற்றிருக்கிறாங்க. மீதி எல்லாமே இந்த சிக்னலு சேனல் மாற்றுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் 50 இன்ச்சுக்கு மேலே டிவியாக இருந்துச்சு அப்படின்னா ஏர்டெல் எடுக்கலாம். நீங்கள் தாராளமாக நம்பி ஏர்டெல் எடுக்கலாம். நீங்கள் எங்ககிட்டயே புக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏர்டெல் வந்து அதிக HD channel தராங்க. அந்த விஜய் டிவி, விஜய் சூப்பர் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபியூச்சரில் ரிமூவ் பண்ணாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, எக்ஸ்ட்ரா தான் ஆட் ஆன் பண்ணணும். ஆனால் HD சேனலை ரிமூவ் பண்ண மாட்டாங்க. அவங்களோட பிளாட்ஃபார்ம்லேருந்து பேக்கேஜிலேருந்து மட்டும் ரிமூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டாட்டா ப்ளே கொடுக்கல. ஸோ இப்போ வரைக்கும் அவங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் நிறைய கனெக்ஷன் ஏர்டெல் புக் ஆகுது. ஸோ 50 இன்ச்சுக்கு மேலே நான் DTH வச்சுருக்கேன் அப்படின்னா என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் Airtel DTH வாங்க. எனக்கு வந்து டாட்டா ப்ளேயில் வந்து இந்த 1 இயர் பேக் நல்லா இருக்குது, 1 மந்த்துக்கு தான் நான் அதிகமாக ரீசார்ஜ் பண்ணுவேன், HD channel வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டாட்டா ப்ளே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் என்னுடைய ஃபைனலான ஒரு ரிவ்யூ அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ ரெண்டு நெட்வொர்க்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? கிளாரிட்டிக்காக நான் இதுதான் இதுதான் வாங்குவேன். ஏன்னா ஓப்பனாக சொல்கிறேன், 50 இன்ச்சுக்கு மேலே எந்த DTH போட்டாலுமே உங்களுக்கு பிக்சர் கண்டிப்பாக உடையும். ஏன்னு கேட்டால் மற்ற சேனல் எல்லாமே ஒரு 12 HD சேனலை தவிர மீதி புதிய தலைமுறை, கலைஞர் டிவி, இந்த நியூஸ் 7 தமிழ், பாலிமர், இது எல்லாமே SD channel தான். ராஜ் குரூப்பு, மெகா குரூப்பு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 480 டெக்னாலஜி இல்லைன்னா 570 குவாலிட்டியில் தான் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. ஸோ அந்த குவாலிட்டியை கொண்டு போய் நம்ம வாங்கக்கூடிய 50,000 1 லட்ச ரூபா டிவி பார்த்திங்கன்னா 4K TV வரைக்கும் இப்போ வந்துருச்சு. ஸோ அதனுடைய பிக்சலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக டல்லாக தான் இருக்கும், பிக்சர் கண்டிப்பாக உடைய தான் செய்யும். அதனால நீங்கள் வந்து இன்ச்சஸ்க்கு எப்பயுமே கம்மியாக வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். 43 வரைக்கும் சஜஸ்ட் பண்ணுவேன். 55 இன்ச் எல்லாமே பார்த்திங்கன்னா ஓடிடிக்கு தான் நல்லா சப்போர்ட் ஆகும். இந்த ப்ரைமு, நெட்ஃப்ளிக்ஸு, ஹாட்ஸ்டார் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் ஃபைபர் நெட்டை கனெக்ட் பண்ணும்பொழுது மட்டும்தான் குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்கள் டிவிக்கு. DTH cable எது போட்டாலுமே பார்த்திங்கன்னா என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு 50 இன்ச்சுக்கு மேலே நீங்கள் ஃபுல் HD போட்டாலுமே உங்களுக்கு HD channel மட்டும்தான் கிளாரிட்டியாக இருக்கும். SD channel எல்லாமே கண்டிப்பாக உடைய தான் செய்யும். நீங்கள் ஒரு ஷோரூமில் போய் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க என்ன சொல்லுவாங்க, இது எடுங்க அது எடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு ரிவ்யூ சொல்லுவாங்க.
ஆனால் ஹெச்டி சேனல் மட்டும்தான் தெளிவாக இருக்கும். மீதி எல்லாமே இப்போ ஜஸ்ட் ஒரு நியூஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டெக்ஸ்ட் எல்லாமே ஒரு மாதிரி ஷேடோவாக தான் இருக்கும். 50 இன்ச்சுக்கு மேலே 43, 42, 40, 32 இந்த மாதிரி இன்ச்சஸ் எல்லாமே ஒரு பெட்டராக நல்லாயிருக்கும். இப்பொழுதுமே 32, 43 நல்லா ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் Sony, Panasonic, LG, Mi, Realme எத்தனையோ கம்பெனி இருக்குது, நீங்கள் எது வேணாலும் எடுக்கலாம். ஓகேவா? ஆனால் ஃபுல் ஹெச்டி பாக்ஸ் போட்டால் மட்டும் உங்கள் டிவி எல்லா சேனலுக்கும் ஹெச்டி சேனல் வந்துடும் அப்படிங்கிற மட்டும் நம்பிடாதீங்க. தமிழில் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 சேனல் தான் இருக்குது. அது மட்டும் தான் உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி வரும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் என்னுடைய ஃபைனல் ரிவ்யூ. இந்த வீடியோ பார்த்துட்டு கீழே உங்களால் என்ன கமெண்ட் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். எந்த நெட்வொர்க் பெட்டராக இருக்கும், நீங்கள் எது வாங்கி ஃப்யூச்சரில் நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிற மட்டும் கீழே லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் DTH new connection வாங்குறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.